ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றியும் உன்னுடைய வாழ்க்கை துணையுடன் நீ சேரப்போவதை பற்றியும் அனுதினமும் என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். நான் எப்பொழுதுதான் என் வாழ்க்கை துணையுடன் இணைந்து வாழ்வேன் அப்பா, எப்போதுதான் எங்கள் இருவரையும் நீங்கள் சேர்த்து வையுங்கள் என்று என்னிடம் நீ கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். கவலைப்படாதே தங்கமே, உங்கள் இருவரின் அன்பு எனக்கு நன்றாகவே புரிந்துவிட்டது. உங்கள் இருவரையும் நிச்சயம் திருமணம் என்ற பந்தத்தில் நான் இணைத்து வைப்பேன். பெரியோர்களின் நல்ல ஆசியுடன், எனது முழு ஆசிர்வாதத்துடன் உங்களுடைய திருமணம் நிச்சயம் கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. நீ உன் வாழ்க்கை துணையுடன் சேரப்போகின்றாய். உன்னுடைய துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். இந்த ஜென்மத்தில் உன்னையும் உன்னுடைய துணையையும் யாராலும் பிரிக்க முடியாது தங்கமே. நீ மிகவும் நேசித்த, உயிராக மதித்த ஓர் உறவு இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த ஒரு வாழ்க்கை துணையுடன் நீ நன்றாக உன்னுடைய வாழ்க்கையை தொடங்கப் போகின்றாய். நீ தொடங்கும் இந்த நல்ல வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நான் அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றேன் தங்கமே. எப்போதும் என் பிள்ளையின் முகத்தில் சிரிப்பை காணவே நான் காத்து கொண்டே இருப்பேன். உன் முகத்தில் சிரிப்புக்காக நான் என்ன தவம் செய்தாலும் எனக்கு ஈடாகாத தங்கமே. நீ என் மீது வைத்திருக்கும் பக்தி உண்மையாக இருக்கும் பொழுது நான் எப்படி தங்கமே உன்னை கைவிடுவேன்? நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னை தேடி வருவார். அவருடன் நீ இணைந்து நன்றாகவே வாழ்வாய். உன்னுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல பண்பும் நல்ல குணமும் இருக்கின்றது. அப்பேற்பட்ட ஓர் உறவைத்தான் உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். எந்தவித தீய பழக்கமும் இல்லாமல் உன்னை மட்டுமே நாடி வந்து உன் கூடவே இருக்கும்படி அவர் வாயாலே சொல்வார். அப்படிப்பட்ட ஓர் உன்னதமான மனிதரை உன்னுடன் நான் சேர்த்து வைப்பேன் தங்கமே. இது என் சத்திய வாக்கு. நிச்சயமாக வாழ்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.